என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் இன்பமும் சந்தோஷமும் மனநிறைவும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கும்படி உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். இனி உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில் நடந்த பிறகு எல்லோரும் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். ஆனாலும் இதுவரை உனக்கு இங்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அவர்களிடத்தில் நீ பேச்சுவார்த்தையை அளவோடு வைத்துக் கொள்வதுதான் இனி சிறப்பாக இருக்கும். நீ பேசுவதை காட்டிலும் உன்னுடைய அமைதிதான் உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள்ளின் செல்லமே. பிரச்சனைகள் வந்துவிட்டால் அதை பேசி தீர்ப்பதில் தவறு கிடையாது. அதை விட்டுவிட்டு சிறிதாக இருந்த பிரச்சனையை பேசி பேசியே பெரிதாக வளர்த்து விடாதே என் செல்லமே. என்ன நடக்க வேண்டுமோ அதைத்தான் பற்றி யோசிக்க வேண்டுமே தவிர நடந்து முடிந்ததை பற்றி யோசித்து யோசித்து கிளறுவதால் குப்பை கிளறுவது போலத்தான் மீண்டும் மீண்டும் அது துன்பத்தையே தருமே தவிர நல்லது எதுவும் நடக்காது. எந்த தவறு நேர்ந்தாலும் அதற்கு யார் காரணமாக இருந்தாலும் அதை உரியவர்களிடம் போய் சொல்ல வேண்டுமே தவிர ஊரெல்லாம் போய் அவர்கள் இதை செய்து விட்டார்கள் அதை செய்து விட்டார்கள் என்று மற்றவர்களிடத்தில் புறம் பேச வேண்டாம். அதற்கு உரியவர் யாரோ அவரிடம் சொன்னால் அவர் நிச்சயமாக திருத்திக் கொள்வார். இல்லை என்றாலும் என்னால் அவர்கள் திருத்தப்படுவார்கள். எதை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை மன உறுதியோடு செய்யலாம். அதை விட்டுவிட்டு எனக்கு அதுதான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தால் அந்த காரியம் நடந்து முடிந்து விடுமா என்ன? அதற்கான முயற்சியை நீ செய்தால்தானே உனக்கு அதில் வெற்றி கிடைக்கும். எதை பற்றியும் யாரை பற்றியும் பேச வேண்டும் என்றால் அதை பற்றிய சரிவான தெளிவான விவரத்தை குறிப்பாக குறைவாக சொல்ல வேண்டுமே தவிர வீண் வார்த்தைகளால் காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காதே என் செல்லமே. எப்பொழுதும் நீ தீர்வை விரும்பும் பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர தர்க்கம் பேசும் பிள்ளையாக இருக்க வேண்டாம். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நினைத்தவாறே நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கைக்கான முன்னுரையையும் முடிவுரையையும் நான் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டேன். உன்னுடைய முன்னுரையையும் முடிவுரையும் மட்டுமே நான் எழுதினேனே தவிர இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தை நீயாகவே எழுதி கொள்ளலாம். ஆம், உனக்கு நல்லது நடக்கும் என்று நல்ல எண்ணங்களை உன் மனம் முழுவதும் நிரப்பிக்கொண்டு அழகான அன்பான உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் வரப்போகும் காலத்தையும் முடிவுரையையும் கூட உன்னால் மாற்ற முடியும். தேவையானது தேவையற்றது என இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்றெல்லாமே. காலம் அறிந்து தேடுவது உனக்கு தேவையானது. அது இப்போது வேண்டுமானால் உனக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் வரும் காலங்களில் எல்லாமே உனக்கு தேவைப்படத்தான் போகின்றது.
இளமையில் சேமிப்பு என்பது முதுமையில் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும். அடுத்தவர் கையை நம்பி வாழும் நரக வாழ்க்கை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. எப்பொழுது எதை செய்தாலும் நன்றாக யோசித்து செய். நாளை உனக்கு தேவைப்படுமா, இது உனக்கானதா என்று பல கோணங்களில் யோசித்து செய்தால் எதுவுமே தேவையில்லை என்று இருக்காது. உன்னுடைய மனம் கஷ்டப்படும்படியான விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்காது. கற்பனையிலும் கனவு வாழ்க்கையிலும் அப்படி வாழ வேண்டும் இப்படி வாழ வேண்டும் என்று நீ எவ்வளவுதான் நினைத்தாலுமே கூட அது உன்னுடைய நிஜ வாழ்க்கைக்கு பொருந்தாதுதானே. அதற்கு பதிலாக நீ கனவு கண்ட வாழ்க்கையை வாழ்வதற்காக நீ சிறிதாவது முயற்சி செய்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். உன்னுடைய கையில் இருப்பதுதான் உனக்கு கௌரவத்தை கொடுக்குமே தவிர அது வரும் இது வரும் என்று நீ எதிர்பார்ப்பதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் கௌரவமாக மாறாது என் செல்லமே. நான் சொல்வதை நன்றாக யோசித்துப் பார். உன்னுடைய வாழ்வோடு அதை ஒப்பிட்டுப் பார். உண்மை என்னவென்று உனக்கு புரியும். உன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் கிடையாது. யார் உன்னை மதித்தாலும் சரி, மதிக்கவில்லை என்றாலும் சரி, உனக்கான மதிப்பை நீயே உனக்கு கொடுத்துக்கொள். எப்பொழுதும் உன் மீது உயர்ந்த எண்ணத்தையும் உன்னை பற்றிய உயர்வான எண்ணத்தையும் நீ வளர்த்துக்கொள். யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று யோசிப்பதை விட உன்னால் யாருக்காவது ஏதாவது நல்லது செய்ய முடியுமா என்று யோசித்தால் உலகத்திலேயே எனக்கு மிகவும் பிடித்த செல்லப்பிள்ளையாக நீதான் இருப்பாய் என் செல்லமே. யாரிடத்திலும் எந்த விரோத மனப்பான்மையும் இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது தடையில்லாமல் முழுமையாக உனக்கு நடக்கும்படி நான் அருள் செய்து விட்டேன். எப்பொழுது நீ தவறு செய்யும் போது உன்னுடைய மனசாட்சியே உன்னை கண்டிக்கின்றதோ அப்பொழுதே நீ உயர்ந்த பிள்ளையாக மாறிவிடுகின்றாய் என் செல்லமே. யாரையும் நீ பழி வாங்கலாம் என்று நினைக்க வேண்டாம். அவர்களுக்கான கர்ம பலனை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்து வா. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கியே இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை குழந்தையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக நான் சேர்க்கிறேன். என் நாமத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டே இரு. என்னை உன்னுடைய மனதில் நினைத்து உன்னுடைய கடமைகளை செய்து வா. அது போதும் குழந்தையே. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு.
இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் எந்த தவறும் இல்லையெனில் எதிர்த்து பேசு. இல்லையேல் உன் பக்கமும் ஒரு நியாயம் இருப்பதை மறந்து மறைத்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து செல்பவர்களிடம் உன்னுடைய கோபத்தை காட்டாதே. முடிந்தால் அவர்கள் ஏன் உனக்கு விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்று யோசித்துப் பார். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதே முக்கியமானது. உனது கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடங்களைக் கொண்டு உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக சென்ற காரியங்களை நினைத்து வருந்தாதே. ஏனென்றால் தவறுகளிலிருந்துதான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதற்படி. சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று பயந்து ஒதுங்காமல் அதை தைரியமாக ஏற்றுக்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வினை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை தைரியமாக எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகின்றது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில் தான் முடியும் என் குழந்தையே. காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகளின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்?